மேடையில் அமர்ந்திருக்கும் அறிஞர் பெருமக்களே, அரங்கில் அமர்ந்திருக்கும் அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரம் கருதி மிக சுருக்கமாக நான் என்ன பேச விரும்புகிறேன் என்பதை சொல்லிவிடுகின்றேன். அறிஞர்களே, இந்த அமர்வுடைய தலைப்பு கல்வி நிறுவனங்களில் தமிழ். கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக இது குறித்து சிந்தித்தும் எழுதியும் வருகின்றேன். நான் தினமணி கதிரில் சற்றேறக்குரிய ஒரு இருபது கட்டுரைகள் இது தொடர்பாக எழுதியிருக்கிறேன். பல ஆய்வு நூல்களையும் நான் படித்திருக்கின்றேன். இந்த விரிந்த பொருளில் நாம் எதிர்நோக்குவது இரண்டே இரண்டு நோக்கங்கள் தான். ஒன்று, தமிழ் பயிற்று மொழியாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஒரு பாடமாக, அதாவது ஒரு கோர்ஸாவது தமிழில் இருக்கணும். இதுதான் நம்ம இந்த மாநாட்டில் விரிவாக பேசுகிறோம். இன்னைக்கு பேசுகிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த சிந்தனை உருவாச்சு. நாடு விடுதலை அடைஞ்சப்போ ஆயிரத்தி ஐம்பதுல தமிழகத்துல உருவான ரெண்டு சிந்தனை. என்ன ரெண்டுன்னா, பயிற்று மொழியா தமிழ் இருக்கணும், பாட மொழியா ஏதோ ஒரு பாடம் தமிழ்ல இருக்கணும். இதுதான். இது ஒரு பெரிய வரலாற்றுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல தான் முதல்ல அரசாணை வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இந்த ரெண்டையும் நிறைவேற்றுறதுக்கு அரசாணை போடுறாங்க. கிட்டத்தட்ட அந்த பல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு அரசாணைகள் இதுவரை வெளியிடப்பட்டிருக்கிறது தமிழக அரசு. எதுக்கு இந்த ரெண்டு செயல்களையும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஐம்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட அரசாணைகள் போடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கட்டமாக நகர்ந்து நகர்ந்து வந்திருக்கோம். முதல்ல ஒண்ணுல இருந்து பத்து வரையே இருக்கக்கூடிய பள்ளிகள்ல ஒரு பாடமொழியாக வைக்கிறதுங்கிறது. இப்படி ஒவ்வொன்றா நடந்து வந்து ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுல தான் கொஞ்சம் விரிஞ்சு அறிவியல் தமிழ்னு ஒரு பாடத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துச்சு. கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்துல கலைஞர் ஆட்சியில ஒரு அரசாணை போடுறார். இதே அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்ஜினியரிங் கோர்ஸை தமிழ்ல கொடுக்கலாம் அப்படின்னு பரிசோதனை முயற்சியாக சிவில் மெக்கானிக் தமிழ் வழியில கொடுக்கலாம். அது ரெண்டு ஆண்டுகளுக்கு அந்த முயற்சி நடந்து நாலாவது ஆண்டுல அது நின்று போச்சு. ஏன் நின்று போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான பாடத்திட்டங்கள் இல்லை. குறிப்பாக கலைச்சொல் உருவாக்கம், மாண்புமிகு துணைவேந்தர் சுதா சேசன் அவங்க அம்மா பேசினது போல கலை சொற்கள் அதுக்கு உருவாக்க முடியல. தரமான முழுமையான உலக அளவில் அங்கீகரிக்கக்கூடிய பாடநூலை தமிழ் மொழியில் உருவாக்க முடியவில்லை அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த நின்றுச்சு. இப்போ அமைச்சர் இங்க சொன்னது போல அனைத்து பாடங்களுமே அந்த மொழியில கொண்டு வரணுங்கிறது ஒரு விருப்பமா இருக்கு. இது ஒரு நிலை. இன்னொரு முக்கியமான நிலை ஏன் வளரல அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு முக்கியமான கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நாடுகள்ல என்ன கல்வி திட்டம் இருக்குங்கிறத மேம்போக்கா பாக்குறப்ப ரொம்ப ஆழமா Norway, Sweden, Finland, Australia, German, America, Canada போன்ற நாடுகள்ல நம்ம எந்த கல்வியில ரொம்ப உயர்ந்த நாடுகள் நினைக்கிறோமோ அந்த நாடுகள்ல ப்ரொஃபஷனல் கோர்ஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவம், பொறியியல், அறிவியல் இதுக்கான என்ட்ரன்ஸ் மதிப்பெண்ணை மதிப்பிடுறதுல அந்த லாங்குவேஜையும் அவங்க கணக்கில் எடுத்துக்கிறாங்க. இப்போ இங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆங்கிலத்தை இவங்க வந்து என்ன நம்மளுடைய என்ட்ரன்ஸ் டெஸ்ட்ல எடுத்துக்கிறது இல்லை, மெடிக்கல் என்ட்ரன்ஸ்லையும் எடுத்துக்கிறது இல்லை. அது நீட்டு வந்துருச்சு, அது வேற விஷயம். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் நடக்கிறதுல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரியான பாடங்களை மட்டும் எடுக்கிறாங்க, மொழி பாடங்களை எடுப்பது இல்லை. ஆனால் வளர்ந்த பல நாடுகளிலும் மொழி பாடம் எடுக்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பதினெட்டு நாடுகளில் தமிழ் படி தமிழ் மொழியையும் ஒரு பாடம் எடுத்துக்கிறாங்க. குறிப்பாக அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நாலு லாங்குவேஜ் அங்கே ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. அதுல தமிழும் ஒரு மொழியாக இருக்கிறது. தமிழில் ஒருவர் அது நாலு கிரெடிட் எடுத்திருந்தா அங்க நடக்கிற என்ட்ரன்ஸ் டெஸ்ட்ல தமிழ் பாடத்தை ஒரு முக்கியமாக அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த நிலை இங்கு வர வேண்டும். அது வந்தா தான் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். நம்ம திரும்ப திரும்ப என்ன பேசுறோம்னா, இங்க எல்லா மாநிலத்தவர் இருக்கிறார்கள், அவர்கள் எப்படி தமிழ் மொழியை படிப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். நிச்சயம் படிக்க முடியும். அதற்கான வாய்ப்பையும் வசதியும் நம்ம உருவாக்கணும். இப்போ நூத்தி முப்பது நாடுகள்ல டோபல்ங்கிற ஒரு இங்கிலீஷ் டெஸ்ட் வைக்கிறாங்க. அது லாங்குவேஜ் டெஸ்ட். அது பாஸ் பண்ணாதான் அந்த நாட்டுக்கே போக முடியும்னு நினைக்கிறோம். சாட் ஒன் டூ நடத்துறாங்க. அது சப்ஜெக்டோட சேர்ந்து ஒரு லாங்குவேஜ் பாடமும் இருக்கு. இந்த நிலை இங்க எதுவுமே இல்லை. இது ஒரு நிலை. அடுத்ததாக நம்மளால ஏன் நம்ம கோரிக்கை ரெண்டு கோரிக்கையை நம்மளால நிறைவேற்றவே முடியல. என்ன கோரிக்கை? பயிற்று மொழியாக தமிழ் இருக்க முடியவில்லை, ஒரு பாடமாக தமிழ் இருக்க முடியல, ஏன் நிறைவேற்ற முடியலைங்கிறதுக்கு யுனெஸ்கோ ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வரையும் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. திருப்பி அந்த ஆராய்ச்சியை ரெண்டாயிரத்துல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஏழு வரையும் பண்ணாங்க. அவங்க நாலு காரணம் சொல்றாங்க ஏன் இந்த இதை நம்ம அச்சீவ் பண்ண முடியலைங்கிறது. முதல் காரணம், மக்கள் மனசுல ஒரு மனப்பான்மையில அதை யாருமே விரும்பல. தமிழ்ல ஆங்கிலத்துல பேசணும், என் பிள்ளை இங்கிலீஷ்ல படிக்கணும், தமிழ்ல படிச்சா வெளியிலே சொல்றதுல ஐயா அமைச்சர் சொன்னார் பாத்தீங்களா, பெருமைக்கு எல்லாருமே ஆங்கில வழியில சேர்ந்துட்டு தேர்வு தமிழ் எழுதுன்னு இருக்காங்க. ஆனா சர்டிபிகேட்ல மட்டும் அவங்க இங்கிலீஷ் மீடியம் வரணும் அப்படிங்கிற ஒரு நிலை. ரெண்டாவது முக்கியமான காரணமா அந்த யுனெஸ்கோ அறிக்கை சொல்றது, ஆசிரியர்கள் மத்தியில இதுக்கு பெரிய ஆர்வம் இல்லை.
ஏன் ஆசிரியர்களுக்கு ஆர்வம் இல்லைன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு பணிச்சுமையாக ஆசிரியர்கள் கருதுகிறார்கள். ஏற்கனவே இருந்த பாடங்களை தொடர்ச்சியாக வெவ்வேறு நிலைகளை மாற்றி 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 பாடத்திட்டத்தை சென்று கொண்டு வந்தவர்கள் புதிதாக ஒரு முயற்சியை எடுப்பதற்கு தயங்குகிறார்கள். திரும்பவும் அம்மா அவர்கள் சொன்னது போல ஒவ்வொரு கலைச்சொல்லையும் பாடத்திட்டத்தையும் தமிழ் மொழியில் மொழிபெயர்ப்பது என்பது சிக்கலாக இருக்கிறது. அந்த கலைச்சொல் மொழிபெயர்ப்பு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. முழு பாடத்திட்டத்தையுமே தமிழ்ல கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய நிதி சுமை இருக்கு. அரசு எந்த நிதி ஒதுக்குவதில்லை. சில தன்னார்வ அமைப்புகள் வந்து அதற்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அது செய்ய முடியவில்லை. நான் என்ன நினைக்கிறேன், என்னுடைய என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து நிலை பட்ட படிப்புகளிலும் தமிழ் இலக்கிய தாளை ஒரு அறிமுகம் வைக்கணும். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஆரம்பிச்சிருக்காங்க. சட்டம், சட்டத்தோடு இணைந்து வைக்கணும். நம்ம தனியாகவே ஒரு பாடம் வைக்க வேண்டியதில்லை. அதாவது தமிழ் வளர்ச்சியில வழக்கறிஞர்களுடைய பங்கு என்ன, தமிழ் இந்த அளவுக்கு வளர்ந்ததுல வழக்கறிஞர்கள் எந்த அளவுக்கு பங்கெடுக்கிறார்கள் போன்ற பாடங்களை வைக்கலாம். மரபு அறிவியலை நமது ஒரு பாடமாக வைக்கலாம். தமிழர்களுடைய பாரம்பரிய கட்டடக்கலை போன்ற கட்டுமானங்கள் அல்லது பொறியியல் சார்ந்த படிப்புகளை பாடகமாக வைக்கலாம். மூன்றாவதாக அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் உள்ளது போல சில பொறுப்புகளை தனியார் வகம் பிரித்து விடலாம். நாலு கிரெடிட் உள்ள ஒரு தமிழ் படிப்பை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பயிற்சி நிறுவனம் வழங்கினால் அதை நாம் ரெக்கக்னைஸ் பண்ணிக்கலாம். அண்ணா யூனிவர்சிட்டியில ஆசிரியர் இல்லைன்னா உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் வழங்குகின்ற அந்த படிப்பை இந்த இந்த பல்கலைக்கழகம் ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது தமிழ் பல்கலைக்கழகம் வழங்குகின்ற ஒரு நாலு கிரெடிட் உள்ள ஒரு சான்றிதழ் படிப்பை ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகங்கள் வழங்குகின்ற படிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அதை மாற்றினால் ஒழிய, அதே பல்கலைக்கழகம் அதை செய்ய வேண்டும் என்றால் சட்ட பல்கலைக்கழகம் முழுக்க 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 சட்டம் சார்ந்த விஷயங்களில் தான் கவனத்தை செலுத்துவார்கள். இங்கு பொறியியல் படிப்பில் கவனத்தை செலுத்துவார்கள். இந்த நிலைக்கு மாற்றாக நாம் சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று நான் கருத்துக்களாக சொல்கின்றேன். நிறைவாக, சட்டத்தினால் மட்டுமே ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வர முடியாது. மக்கள் மனதளவில் ஒரு மாற்றத்தையும் ஒரு நம்பிக்கையும் கொண்டு வர வேண்டும். பொதுவெளியில் நாம் தமிழ் மொழி பற்றியும் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய நிலைமையை பற்றியும் பேசுகின்றோம். ஆனால் செயல் வடிவம் வருகின்ற பொழுது எல்லோருக்கும் மனத்தடை இருக்கிறது. அந்த மனத்தடை நீக்கப்பட வேண்டியதுதான் இதனுடைய அடிப்படை. ஆக புதிய பாடத்திட்டங்களை உருவாக்குவதோடு மட்டுமல்ல, அதற்கான கலைத்திட்டங்கள், பாடப்புத்தகங்களை உருவாக்க வேண்டும். அனைத்து இளநிலை பட்டங்களிலும் தமிழ் ஒரு கட்டாய பாடமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் அனைத்து பாடங்களும் ஒரு பாடத்திட்டமாக இருக்கிறது. தமிழ் படிக்காமல் ஒருவர் பட்டம் பெற முடியாது என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறோம் என்று கூறி, ஆக இந்த இரண்டு செய்திகளையும் மனதில் வைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.